நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
எங்க தேடியும் அவ இல்லையே. நான் இப்போ என்ன பண்றது? எனக்கு என்னமோ இன்னமும் என் மனசு நேற்று வந்ததுலேருந்து அங்கேயே தான் நினப்பா இருக்குது. ஒருவேளை மலர் அங்கே தான் இருப்பாளா? நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ? இல்லை அவ நினப்பா இருக்கிறதுனால அப்படி தோணுதா? இல்லை, இப்போவும் எனக்கு அதே தான் தோணுது. மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மலர் அங்கே தான் இருக்கணும். ச்சே, இப்படா சிவா, என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நேற்று ஒரு தடவை அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டோமே. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கக்கூடாது. உடனே போக வேண்டியதுதான். எனக்கு நல்லா தெரியும் மலர் அங்கே தான் இருக்கணும். என் மனசு என் மனசு சொல்லுது அவ அங்கே தான் இருப்பா. இப்போவே வரேன் மலர், உன்னை பார்க்க இப்போவே வரேன்.
என்னடா நீங்கள் போட்ட பிளான் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு பார்த்தீங்களோ? எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நீங்கள் நினச்சது எதுவும் நடக்காது. அதை நடக்கவும் விட மாட்டேன்.
அதையும் பாத்திரலாம்.
பார்க்கத்தானே போகிற?
அதுக்கு மொதல் நீ வெளியே போகணுமே.
அடியே மலரு, டேய் அவளை விடுறா.
இந்த விஷயம் மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சது உசுரோட உன்னை குழி தோண்டி புதைச்சிருவாவ, பார்த்துக்க. விடுறா என்ன?
என்னடி எப்போ பார்த்தாலும் சிவா சிவான்னு சொல்லிக்கிட்டே இருக்க? நீ எனக்கு சொந்தமானவ.
அவன் என் புருஷன்.
அப்ப நான் யாருடி?
சி நாயே, மரியாதை என் கையை விடுறா.
டேய் அவளை விடுறா.
உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு கிடைக்காதவ யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன்.
டேய் வேணாம்,
இதுக்கு மேலே உன்னை விட்டு வைக்கிறதுல அர்த்தமே இல்லடி.
என்ன விடுறா.
டேய் அவளை விடுறா.
நான் நினச்சது சரியா போச்சுது. அப்போ மலர் இங்கே தான் இருக்கா. மலர்,
என்னங்க?
இவன் எப்படி இங்க வந்தான்? இவளுக்கு இங்க இருக்கிறது எப்படி அவனுக்கு தெரிஞ்சது? மலர்!
சி வாய் மூடு.
இ- இவன் இவன் என்கிட்ட.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் உன்னை என்னடா பண்ணுறது? கொன்று போட வேண்டியதான் போலுக்கு.
டேய் சிவா வேணாம், மரியாதையா அவளை விட்டுட்டு போயிரு. அவ எனக்கு சொந்தமானவ.
அவ ஏன் பொண்டாட்டிடா.
அக்கா சிவா வந்துட்டான் போலக்கு. நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாவாக்கா.
இப்ப நீயா போயிரு. இல்ல
என்னடா பண்ணுவ? உன்ன?
வேணாம் விட்டுருங்க, நம்ம போகலாம்.
இல்ல மலர், இவனை இதுக்கப்புறம் உசுரோட விடவே கூடாது.
ஆ
சிவா வேணாம்.
உன்னா
ஆ
வேண்டாம் சிவா, வாங்க நம்ம போகலாம்.
மலர், என்னை மன்னிச்சிருட்டி. உன்னை புரிஞ்சுக்கிடாம நான் அந்த தப்பு பண்ணிட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்னை மன்னிச்சிருட்டி. உன்னை பாதுகாக்க வேண்டிய நானே உன்னை இப்படி விட்டுட்டேனேட்டி.
ஐயோ, அது உங்கள் மேலே தப்பு இல்லைங்க, நாங்கள் தான்.
சரி விடு. அண்ணி எல்லாரும் எங்க இருக்காங்க?
அவங்கள அப்பயே நான் வெளியே போக சொல்லிட்டேன்.
நல்ல வேலை பார்த்த. சரி வா போலாம்.
ம்
மூச்சு முட்ட காதலிக்க நானும் தூங்காம என் புத்தி எல்லாம் பேதலிச்சு கிடக்கிறேனே மிதக்கிறேனே உன் பேர.
அத்தை வாங்க டீ, எங்கே டீ போனிய? நீங்கள் இல்லாமல் வீடு வீடு மாதிரியே இல்லை பாத்தியா? இனிமே என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அத்தை அதான் வந்துட்டோம்ல. மலரு ஒன்றும் இல்லத்த.
டேய் சிவா, எங்கடா இருந்து கண்டுபிடிச்ச? அதெல்லாம் பிறவு சொல்லுதேம்னே. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த அண்ணனுக்கு சொல்லணும்டா. ஆல்ரெடி சொல்லியாச்சுனே. அட பயப்புள்ள, அன்னை நேரம் வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாரு.
ஏதாவது சாப்பிட்டலாமா?
அத்தை
வாட்டி பெரிய பொண்ணு.
ரொம்ப நேரமாக கேட்க மாட்டேலான்னு நினச்சேன் பார்த்துக்கங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை.
அடிங்கொய்யாலே, கொட்டிக்க போறவன் பக்கத்துல நிக்க ஒரு வார்த்தை என்னாம்னு கூட கேட்கல பாத்துக்க. பசிக்குதுன்னு சொல்லுதா பாத்தியா? பாவம்னே.
அனு, என்னை மன்னிச்சிருங்க அத்தை. இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னால் முடியலை பார்த்தீங்களா? என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. யாரோ செஞ்சதுக்கு நீ என்ன செய்வ? இல்லத்த, நான் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்ததுனால தானே. நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க அவங்க வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போய்க்கிடலான்னு. நான் தான் கேட்டேனா? இல்லையே. உங்களுக்கு எதுவும் ஆகலையே, அதுவே போதுமா. சரி வாங்க சாப்பிடலாம். ஆ சரித்த.
ஓய் ஆரம்பிச்சிட்டான்.
எல்லாரும் இருக்காவ, அவங்கள மட்டும் காணோம். எனக்கு இப்போவே அவங்கள பார்க்கணும்.
இவா எதுக்கு அத்தை பிடிங்கிட்டு ஓடுதா?
வேற எதுக்கு? எல்லாரும் ஆமாம் பார்க்கத்தேன்.
ஆத்தி நம்ம மறந்துட்டோமே.
நானும் அத்தைக்கு போய் உதவி பண்ணுறேன்.
என் கூட வா.
ஆ அது எதுக்கு?
வாடி சொல்லுதேன்.
ஆஹா வரமாட்டேன்.
ஐயோ அங்க பாரு. இப்போ வரியா?
ஆ.
என்னடி தள்ளி போற?
கொன்று போட்டுருவேன். ஒழுங்கா ஓடிதுங்க சொல்லிட்டேன். என் மேலே கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை இருக்குதா?
ஏட்டி இப்படி சொல்லுதா?
பின்ன ஒரு வாட்டியாவது என்னை தேடி இருப்பேலா?
அடி பாதகத்தி, நைட்டு பகலும் சோறு இல்லாம கூட கிடந்தேன் டி. என்னை பார்த்து இப்படி சொல்லுதா?
ஆ பொய் சொல்லாதீய. நான் இல்லைண்டமும் நல்லா மூக்கு முட்டை தின்னுருப்பிய.
இது இல்ல டி.
நான் நம்ப மாட்டேன்.
அம்மாட்ட வேணா கேட்டு பாரேன்.
தேவையில்லை. நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
உன் கோவத்தை எப்படி குறைக்கணும்னு எனக்கு தெரியும்.
வேணாம்,
எனக்கு வேணுமே.
கொன்னுருவேன்.
பரவாயில்ல.
வேணாம், யாராவது பார்த்துருவாங்க. ஒழுங்கா போயிடுங்க சொல்லிட்டேன்.
முடியாதே, எனக்கு வேணுமே.
ஓடிருங்க சொல்லிட்டேன். ம் ம்.
கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்ட கிறுக்கு பிடிக்க வைக்கிற. அஞ்சு நொடி நேரத்துல கோழி முறை பார்க்கிற, இன்னும் கொஞ்சம் காலத்திலே சால கடி ஆக்குற. கச்சிதமா உன்னை என்னை ஒட்டிக்கலாம்.
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லாத்தான் இருக்கேன்.
என்ன மன்னிச்சிருட்டி.
எதுக்கு இப்படியெல்லாம் பேசுதியா?
உன்னை பாதுகாப்பேன்னு உன்கிட்ட சொன்னேன். ஆனா என்னால முடியலையே. நீ எப்படி இருந்தியோ என்ன பண்ணுதியோன்னு அவ்வளோ கவலையா இருந்துச்சுது. எல்லாம் என் தப்பு தான்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்போவே அத்தை சொன்னாவ, நான் தான் கேட்கல. என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
என்ன டீ?
ஒன்றும் இல்லை.
ம், என் செல்லம். ம்,
ம் போதுங்க.
சத்தியமா நான் சொல்லுறேனா, உன் பார்வையால தூக்குறேன். சத்தியமா நானும் கூத்துக்கிறேன், உனக்காக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறேன்.
முடியாது. எத்தனை நாள் ஆயிட்டு நமக்கு கல்யாணம் ஆயிட்டு.
ஆ அதுக்கு
அது அது வந்து
குன்னு போட்டுருவேன். உங்களுக்கு வேலை இருக்குதுல்ல, கிளம்புங்க.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கிடலாம்.
வேணாம்.
வேணுமே.
ஆ அக்கா
சோ விடுங்க, ராணி வாரா.
அவ எதுக்கு இங்க வரா?
ஆ அது எனக்கு எப்படி தெரியும்?
அக்கா
விடுங்க.
ஆ அது அது வந்து சாரி, நான் அப்புறமா வரேன்.
ஆ இல்லைம்மா இருக்கட்டும்.
ம், நீங்க பேசுங்க, எனக்கு வேலை இருக்குது.
அப்போவே விடுங்கன்னு சொன்னேன்ல.
சாரி டி. ஆ, நான் வரேன்.
அக்கா.
என்னட்டி ஆச்சுது?
உன்னை காணலேண்டவும் நான் ரொம்ப பதறி போயிட்டேன்.
நீ அப்போ உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுத.
ஆமாக்கா, நீ பேசுகிறத பார்த்தா என்னமோ என்ன சந்தேகப்படுற மாதிரில இருக்குது. இங்கே பாருக்கா, எனக்கு இந்த வீட்டு மேலே கோவம் தான். இந்த வீட்டு ஆம்பளை ஆளுக மேலே கோவமாகத்தான் இருக்கேன். ராமா எப்படியாவது அடையணுன்ற வெறியோடு இருக்கேன். ஆனால் இந்த கீழ்த்தனமான வேலையை நான் பார்க்கல. என்ன என்ன சந்தேகப்படுற மாதிரியே பார்க்குறவ?
நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப போகிறதில்ல. பிறவு எதுக்கிட்டே இங்கே வந்த?
அக்கா, நீ என்னதான் பேசுத? நீ என்னோட அக்கா. உனக்கு என்னாச்சுதோ ஏதாச்சுதோன்னு பதறி போய் வந்திருக்கேன். என்ன போய் எதுக்கு வந்தேன்னு கேட்க?
உண்மையை சொல்லுடி. எங்களை கடத்துனது உனக்கு தெரியாது? அந்த சேதுதான்றது உனக்கு தெரியாதாக்கும்?
அது வந்துக்கா, எனக்கு தெரியும்.
பிறவு என்னட்டி யோக்கிய மாதிரி பேசுதா?
அக்கா, எனக்கு அது இப்போதான் தெரியும். அவங்கிட்ட உங்களை விட சொல்லி எம்பிட்டோ கெஞ்சி பார்த்தேன். ஆனால் அவன் விடவே மாட்டேன்ட்டான்.
சரி டி, இத்தனைக்கு காரணம் அவன் தானே தெரியுது. அப்போ நேரம் வந்து மாமா கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
அது அது வந்துக்கா.
ஓ, உனக்கு எது பிரச்சனை வந்துடுமோன்னு பயம், அப்படித்தானே?
அது அது வந்து நான்
போதும் டி, உன்னை பற்றி எனக்கு தெரியாது.
அக்கா அதெல்லாம் விடு. இப்போவும் சொல்லுவேன், இந்த வீட்டில் இருந்தால் உன் வாழ்க்கையே போயிடும் பார்த்துக்க. தயவு செஞ்சு வாக்கா போகலாம்.
எங்கே கூப்பிடுதா? இல்லை தெரியாம தான் கேட்கேன், எங்கே கூப்பிடுதா?
நம்ம வீட்டுக்கு.
ஒல்ல உடச்சிருவேன். இதுதான் டி என் குடும்பம், இதுதான் என் வீடு. நல்லா மண்டையில் ஏற்றிக்க. இது மட்டும்தான் என் குடும்பம். என் குடும்பத்தை விட்டு நான் எங்கேயும் வரப்போகிறதில்ல கேட்டியா? மரியாதையாக வீட்டை பார்த்து போ.
அக்கா வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாத சொல்லிட்டேன்.
அது எனக்கு தெரியும். அவங்க என் மேலே உசுரே வச்சிருக்காவ. நான் இல்லைனா இருந்துக்கிட மாட்டாவ.
அக்கா உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அதெல்லாம் உன்னை ஏமாத்துறதுக்காக அவங்க போடுற பிளானு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோக்கா. உன் வாழ்க்கையை இங்கேருந்து அழிச்சிடாத. நம்ம அம்மாக்கிட்டே போயிடலாம்.
சீ வாயை மூடு, பல்ல கலட்டிடுவேன். அட்டி வாங்குறதுக்குள்ளே ஒழுங்கா ரூம்பை விட்டு வெளியே போ பார்த்துக்க.
நான் சொன்னால் கேட்கவே மாட்டேங்காளே. இவாளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க?
உன்னை டீ சொன்னேன்.
ஏன் கத்துத? போகிறேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ ஏன் புரிஞ்சுக்கிடுவ. அப்போ நான் சொன்னது உனக்கு புரியும்.
பெருசாக பேச வந்துட்டா. பிளான் போட்டு கொடுத்ததே இவளாத்தான் இருக்கும். இவா எனக்கு நல்லது பண்ணுறாளாமா. இவாளை மொதல் வீட்டை விட்டு பத்தணும். அப்போத்தான் இந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.